அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது அனுமனின் தாகம் தீர்த்த ஆறுமுக பெருமான் தலம் எங்குள்ளது, இந்நிகழ்வு எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை இக்காணொளி மூலம் அறிந்து கொள்வோம். நேயர்களே, இந்த காணொளியை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். மனித இனம் முதன் முதலில் தோன்றிய இடம் குறிஞ்சி நிலமாகும். முருகன் குறிஞ்சி நில கடவுள். மலையும் மலை சார்ந்த இடங்களும் குறிஞ்சி நிலமாகும். உருவ வழிபாட்டில் தொன்மையானது முருகன் வழிபாடாகும். குன்று இருக்கும் இடமெல்லாம் நம் அழகன் குமரன் இருப்பான் என்பார்கள். அத்தகைய பேரருள் பெற்ற முருகன் இந்த வழியாக சஞ்சீவி மலையை தூக்கிச் சென்ற அனுமனுக்கும் அருள் செய்து தன் இருப்பிடத்தை அமைத்து கொண்டுள்ளார். அந்த இடம் கோயம்புத்தூர் அருகே உள்ள அனுவாவி மலையாகும். அணு என்பது அனுமன் என்னும் ஆஞ்சநேயரை குறிக்கின்றது. மேலும் வாவி என்பது தமிழில் நீர்வளம் என்று பொருள்படும். எனவே அனுவாவி என்பது ஆஞ்சநேயருக்காக தோன்றிய நீராதாரம் என்று பொருள். காலப்போக்கில் அந்த பெயர் மருவி அனுவாவி என்று மாறியது. அனுமனின் தாகம் தீர்க்க ஆறுமுக பெருமான் உருவாக்கிய மலை இது என்று புராண கதைகளில் கூறப்படுகின்றது. வடக்கே குருவிருட்ச மலை, தெற்கே அனுவாவி மலை, மேற்கே கடலரசி மலை என்று திக்கெல்லாம் சூழ்ந்து நிற்க ஏறத்தாழ ஒரு பசுமை பள்ளத்தாக்கில் நம் அழகன் முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். இந்த இடம் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூவகையில் சிறப்புடையது. அனுவாவி என்பதற்கு சிறிய குளம் என்றும் பொருள். கோவில் பகுதியில் ஒரு பெரிய மரம் அடர்ந்து விரிந்து பரந்து வளர்ந்திருக்கின்றது. அருகில் அகத்தியர் ஆசிரமமும் அதில் சித்த வைத்திய சாலையும் உள்ளது. பசுமை படர்ந்த மலைகள் கண்ணுக்கு விருந்தளிக்கின்றன. அந்த அற்புதமான சூழல் மனதிற்கு ரம்மியத்தை கொடுக்கின்றன. பிரம்மாண்டமான நுழைவு வாசல் வரவேற்கின்றது. அதன் மேல் வளைவில் சுப்பிரமணிய கணபதீச்சரம் என்ற பெயர் எழுதப்பட்டுள்ளது. இந்த நுழைவு வாசலில் நின்று பார்த்தால் மேலே முருகனின் கோவில் மிக அருகில் இருப்பது போல் தோன்றுகின்றது. ஆனால் அடிவாரத்தில் இருந்து 423 படிகளை கடந்து செல்ல வேண்டும். அடிவாரத்தின் முன் மண்டபத்தில் வழித்துணை விநாயகர் உள்ளார். கொஞ்சம் மேலே போனால் இடும்பன் சன்னதி வரும். மலை அடிவாரத்தில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் கோவில் உள்ளது. கருவறையில் வள்ளி தெய்வானையுடன் நம் அழகன் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். முன் மண்டபத்தில் விநாயகரும் முருகனின் படைத்தளபதி வீரபாகுவும் வீற்றிருக்கின்றனர். ஆஞ்சநேயர் வடக்கு நோக்கி உள்ளார். நவகிரக சன்னதி உள்ளது. சிவபெருமான் அருணாச்சலேஸ்வராக பக்தருக்கு அருள்பாலிக்கிறார். இந்த பகுதியில் ஒரு வற்றாத நீரூற்று பாய்கின்றது. இந்த நீரூற்று உச்ச கோடையில் கூட ஒருபோதும் வறண்டு போவதில்லை என்பது வியப்பாக உள்ளது. இந்த வற்றாத நீரூற்றுக்கு பின்னால் ஒரு கதை உள்ளது. அக்கதையினை காண்போம். லங்காதிபதி ராவணேஸ்வரன் சீதையை கடத்தி கொண்டு சென்று லங்கையில் அசோகவனத்தில் சிறை வைத்தான்.
காவலுக்கு அங்கு பல ராட்சசிகளை நியமித்திருந்தான். பலசாலியான வாயுபுத்திரனான ஹனுமான் சீதையை அங்கும் இங்கும் தேடி அலைந்து இறுதியில் சீதை இருக்குமிடம் அறிந்து ராமபிரானிடம் கூறினார். அதை கேட்டு கடும் கோபங்கொண்ட ராமபிரான் லங்கையின் மீது போர் தொடுத்தார். லங்கையில் ராவணன் மீதான யுத்தத்தை ராமன் தொடங்கியிருந்த போது அதன் ஒரு கட்டத்தில் ராவணனின் மகன் தொடுத்த அம்பின் வீரியத்தால் லட்சுமணன் வானரப்படையின் ஒரு பகுதி என்று பலரும் மயங்கி விழுந்தனர். அவர்களை காப்பாற்ற இமயமலை தொடரில் உள்ள சஞ்சீவி மலையில் வளர்ந்திருக்கும் சில மூலிகை செடிகள் தேவைப்பட்டது. அதை கொண்டு வர ஹனுமன் சென்றார். அவர் சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்துக்கொண்டு வானில் பறந்து சென்றபோது அவருக்கு களைப்பு ஏற்பட்டது. யாராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய பலசாலியாக இருந்தாலும் களைப்பு ஏற்படத்தானே செய்யும். அதே போன்ற களைப்பு அனுமனுக்கும் ஏற்பட்டது. அதனால் நீர்த்தாகம் ஏற்பட்டது. அதனை அறிந்த முருகப்பெருமான் அவருக்கு தன்னுடைய வேல் கொண்டு ஒரு சுனையை ஏற்படுத்தி ஆஞ்சநேயரின் தாகத்தை தீர்த்துள்ளார் என்கின்றது இத்தல வரலாறு. இத்தகைய காரணத்தினால் இத்தலம் அனுவாவி என்று பெயர் பெற்றது. மேலும் இக்கோவிலின் சிறப்பு என்னவெனில், திருமண தடை உள்ளவர்கள் இத்தல முருகனுக்கு தாலி, ஆடை போன்றவற்றை காணிக்கை செலுத்தி கல்யாண உற்சவம் நடத்துவது வழக்கம். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் தொடர்ச்சியாக 5 செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு செய்தால் சிறந்த பலன் கிடைக்கும். என்ன நேயர்களே, இந்த காணொளியை கேட்டு அனைவரும் ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இந்த காணொளியை அனைவருக்கும் பகிருங்கள். இந்த காணொளியை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.